வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. வேல்மாறல் மகாமந்திரத்தின் ஏழாவது பாடல். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அரக்கனையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துங்குக வேலே. தன்னை போற்றி வணங்கும் அன்பர்களுக்கு வேறு யாரேனும் ஒருவர் அந்த அடியவரை அழிக்க ஏதேனும் துன்பம் செய்ய மனதில் எண்ணினாலும் அவர் வம்சத்தையே வேருடையன் வேருடன் அழித்து களைந்துவிடும். எனக்கு ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியும் குகனது வேலே, உன்னை நாங்கள் வணங்குகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா.